நம்ம எல்லாரும் சொர்க்கம் நோண்ட பத்தி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த பூலோகத்திலே ஒரு வைகுண்டம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, அந்த பூலோக வைகுண்டமான ஸ்ரீரங்கத்துக்கு ஒரு வர்ச்சுவல் பயணம் போயிட்டு வரலாம்.
ஒரு கோயில் ஒரு கண்டம் அளவுக்கு பெருசா இருக்க முடியுமா? இந்த ஒரு கேள்வியில தாங்க ஸ்ரீரங்கத்தோட மொத்த பிரம்மாண்டமே அடங்கியிருக்கு. ஏன்னா இது வெறும் கோயில் மட்டும் இல்ல, வரலாறு, பக்தி, கலைன்னு பல விஷயங்களை தனக்குள்ள வச்சிருக்கிற ஒரு தனி உலகமே இதுதான்.
சரி, முதல்ல இந்த ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோயில ஏன் பூலோக வைகுண்டம்னு சொல்றாங்க, அதோட மகத்துவம் என்னன்னு நாம புரிஞ்சுக்கலாமாங்க.
தமிழ்நாட்டுல காவேரி, கொள்ளிடம்னு ரெண்டு புண்ணிய நதிகளுக்கு நடுவுல ஒரு தீவுல இயற்கையோட அரவணைப்புல அமைஞ்சிருக்கு இந்த கோயில். அதனாலேயே இது வெறும் கல் கட்டிடங்களோட தொகுப்பு இல்ல, ஆன்மீகமே உயிர் மூச்சா இருக்கிற ஒரு உயிர்நகர.
வைணவ சம்பிரதாயத்துல நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் ரொம்பவே முக்கியம். அது எல்லாத்துக்கும் முதல் இடத்துல, அதாவது ஆதி திவ்ய தேசமா இருக்கிறது நம்ம ஸ்ரீரங்கம் தான். இங்கதான் பிரபஞ்சத்தோட நாயகனான ரங்கநாதர் ஆதிசேஷன் மேல படுத்து ஓய்வெடுக்கிற மாதிரி ஒரு அற்புதமான கோலத்துல நமக்கு காட்சி தர்றாரு. இருநூத்தி நாப்பத்தி ஏழு இந்த ஒரு நம்பர் போதும் ஸ்ரீரங்கத்தோட ஆன்மீக பலத்தை புரிஞ்சுக்க. யோசிச்சு பாருங்க, பன்னெண்டு ஆழ்வார்கள்ல பதினோரு பேர் இந்த ஒரே ஒரு தலத்தை பத்தி மட்டும் இருநூத்தி நாப்பத்தி ஏழு பாசுரங்கள் பாடியிருக்காங்க. வேற எந்த திவ்ய தேசத்துக்கும் இவ்ளோ பெரிய சிறப்பு கிடையாது. இதுவே இந்த இடத்தோட புனிதத்துக்கு ஒரு பெரிய சாட்சி இல்லையா? எல்லா பெரிய கோயிலுக்கும் பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான புராண கதை இருக்கும். ஸ்ரீரங்கத்தோட கதை இந்த இடத்தோட அழகுல மயங்கி நான் இங்கேயே இருந்துடுறேன்னு முடிவு பண்ண ஒரு கடவுளை பத்தினது.
இந்த ரங்கநாதர் சிலையோட பயணம் ரொம்பவே சுவாரஸ்யமானது. முதல்ல பிரம்மாவால பூஜிக்கப்பட்டு அப்புறம் ராமர் கைக்கு வந்துச்சு. ராவணனை ஜெயிச்சதுக்கு அப்புறம் ராமர் இத விபீஷணனுக்கு பரிசா கொடுத்தார். ஆனா விபீஷணன் இலங்கைக்கு எடுத்துட்டு போற வழியில காவேரி கரையில கொஞ்ச நேரம் சிலைய கீழே வச்சப்போ ஒரு அற்புதம் நடந்துச்சு. ரங்கநாதர் அந்த இடத்தோட அழக பார்த்து நான் இங்கேதான் இருப்பேன்னு சொல்லிட்டு தெற்குல இருக்கிற இலங்கைய பார்த்த மாதிரி அங்கேயே தங்கிட்டா.
ஸ்ரீரங்கம் மேல ஒருத்தருக்கு எந்த அளவுக்கு பக்தி இருக்க முடியும்னு இந்த ஒரு வரி சொல்லுது. குலசேகர ஆழ்வார் என்ன கேக்குறார் பாருங்க. சொத்து, சுகம், பதவி எதுவும் வேண்டாம், உன் கோயில் வாசல்ல ஒரு படியா நான் பொறக்கணும், உன் பக்தர்கள் என் மேல ஏறி போகும்போது அவங்களோட கால் தூசிய மேல பட்டா போதும்னு சொல்றார். இதை விட பெரிய பக்திக்கு வேற என்ன உதாரணம் வேணும்?
ஸ்ரீரங்கம் கதைகள்ல மட்டும் வாழல, வரலாற்றுலயும் வாழ்ந்துகிட்டு இருக்கு. சோழர்கள் காலத்துல ஆரம்பிச்சு பாண்டியர்கள், ஹொய்சலர்கள், அப்புறம் விஜயநகர பேரரசு வரைக்கும் ஒவ்வொரு வம்சமும் இந்த கோயில தங்களோட அடையாளமா பார்த்து பராமரிச்சு பாதுகாத்து வந்திருக்காங்க. இது பல நூற்றாண்டுகளா தொடர்ற ஒரு மாபெரும் கலை பயணம்.
சரி வாங்க, இப்போ கோயிலோட அந்த பிரம்மாண்டமான கட்டிடக்கலைக்குள்ள போலாம். இது வெறும் சுவர்கள் இல்ல, இந்த பிரபஞ்சத்தோட அமைப்பையே நமக்கு காட்டுற ஒரு வடிவமைப்பு.
நூத்தி ஐம்பத்தி ஆறு ஏக்கர்! சும்மா கற்பனை பண்ணி பாருங்க. இது வாட்டிகன் சிட்டியை விட பெருசு. இன்னைக்கும் செயல்பாட்டுல இருக்கிற உலகத்தோட மிகப்பெரிய இந்து கோயில்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த பிரம்மாண்டம் தான் இது வெறும் கோயில் இல்ல, இது ஒரு முழுமையான நகரம்னு நமக்கு உணர்த்துது.
இந்த நகரத்தோட மையப்பகுதி, அதாவது கருவறைய சுற்றி ஏழு பெரிய பிரகாரங்கள் இருக்கு. இது வெறும் சுற்றுச்சுவர்கள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குற ஏழு அடுக்குகள், அதாவது சப்த லோகங்களை இது குறிக்குது. பக்தர்கள் ஒவ்வொரு பிரகாரமா கடந்து உள்ளே போகும்போது ஒரு ஆன்மீக பயணத்துல அடுத்தடுத்த கட்டத்துக்கு போற மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்கும். இருநூத்தி முப்பத்தி ஆறு அடி, இதுதான் ஸ்ரீரங்கத்தோட தெற்கு ராஜகோபுரத்தோட உயரம். ஆசியாவிலேயே மிக உயரமான கோயில் கோபுரம் இதுதான்னு சொல்றாங்க. பல கிலோமீட்டர் தூரத்துல இருந்து பார்க்கும்போது கூட இந்த கோபுரம் வானத்தை தொட்டுக்கிட்டு நின்னு வாங்க பூலோக வைகுண்டத்துக்குள்ள வாங்கன்னு பக்தர்களை கூப்பிடுற மாதிரியே இருக்கும். நம்ம பயணத்தோட முக்கியமான கட்டத்துக்கு வந்தாச்சு. இப்போ கருவறையோட இதய பகுதிக்குள்ள போய் அங்க அருள்பாலிக்கிற அந்த சயனத்திற்கும் இறைவனை தரிசிக்க போறோம். இதோ கருவறைக்குள்ள மூலவர் ரங்கநாத பெருமான் ஆயிரம் தலைகள் கொண்ட ஆதிசேஷன் மேல ரொம்ப அமைதியா படுத்து ஓய்வெடுக்கிறார். அவரோட முகம் விபீஷணனுக்கு கொடுத்த வாக்குப்படி தெற்குல இருக்கிற இலங்கைய பார்த்த மாதிரி இருக்கு. இந்த நிலைக்கு பேரு யோக நித்ரா. அதாவது அவர் தூங்குற மாதிரி தெரிஞ்சாலும் இந்த பிரபஞ்சத்தோட ஒவ்வொரு அசைவையும் கவனிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு தெய்வீக நிலை இது. மூலவரான ரங்கநாதர் எப்பவுமே கருவறையை விட்டு வெளியே வர்றதில்ல. அப்போ திருவிழா நேரத்துல யார் வீதி உலா வர்றது? அதுக்கு தாங்க உற்சவ மூர்த்தியான நம் பெருமாள் இருக்கார். பேர்லே இருக்கிற மாதிரி அவர் நம்முடைய பெருமாள். மக்களோட மக்களா தெருவுக்கு வந்து எல்லாருக்கும் தரிசனம் கொடுக்கிற கருணை தெய்வம். இந்த கோயில் ஏதோ ஒரு பழங்கால நினைவு சின்னம் மட்டும் கிடையாது. இன்னைக்கும் லட்சக்கணக்கான மக்களோட நம்பிக்கையோட மையமா ரொம்பவே உயிர்ப்போட இருக்கு. ஸ்ரீரங்கத்துல நடக்கிறதுலேயே ரொம்ப பிரம்மாண்டமான திருவிழானா அது வைகுண்ட ஏகாதசி தான். வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும் துறக்கப்படுற பரமபத வாசல், அதாவது ஸ்வர்க்க வாசல், அன்னைக்கு தான் துறப்பாங்க. அந்த வாசலை கடந்து போனா நேரா வைகுண்டத்துக்கே போலான்னு ஒரு ஆழமான நம்பிக்கை. அந்த ஒரு தருணத்துக்காக லட்சக்கணக்கான மக்கள் பக்தியோட இங்க கூடுவாங்க. ஆக நாம ஆரம்பிச்ச கேள்விக்கே திரும்ப வருவோம். ஒரு கோயில் வெறும் வழிபாட்டு இடமா மட்டும் இல்லாம வரலாறு, புராணம், தெய்வீகம்னு எல்லாமே மக்களோட அன்றாட வாழ்க்கையோட கலந்து ஒரு சொந்தானே நகரமா இருக்கும்போது அதோட உண்மையான அர்த்தம் என்னவா இருக்கும்? இந்த கேள்வியோட உங்களை சிந்திக்க விட்டு இந்த விளக்கத்தை நான் நிறைவு செய்யறேன்.